ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து புக்கில் இருக்கக்கூடிய எச்ச வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த புக்கில் இருக்க மாதிரி நான் உங்களுக்கு அப்படியே டெஃபினேஷன் கொடுக்குறேன், ட்ரிக்ஸும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எச்சம் அப்படின்னா ஒரு சொல் வந்து முடிவு பெறாமல் இருக்கக்கூடியது, பாதியில் நிற்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு செயல், அந்த செயல் தான் எச்சம்னு சொல்லுவாங்க. ஸோ எஞ்சி நிற்கக்கூடிய சொல் வந்து எச்சம்னு சொல்லுவாங்க. இதில் படித்தான், படித்த, படித்து அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தோன்னே தெரியும், படித்தான் அப்படிங்கிறது வந்து அவன் எதையோ வந்து வந்து படித்து முடிச்சிட்டான். ஸோ படித்தான் அப்படிங்கும்போது அது இறந்த காலமாக ஆகிடும். ஸோ அது எச்ச வகையில் வராது. ஆனால் படித்த, படித்து அப்படிங்கிறக்கும்போது ஏதோ வந்து பாதி நிற்கிது. ஸோ அவங்க படிக்கிறாங்களா இல்லை படித்தாங்களா இல்லை படிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. அப்போ படித்த, படித்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா படித்த ஆள முடியறனால இது வந்து பெயரெச்சம். ஸோ பெயரெச்சம். படித்து ஊழ முடியறனால இது வந்து வினை எச்சம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா படித்தான் அப்படிங்கிற சொல்லை வந்து பார்க்கும் பொழுது அந்த பொருள் வந்து முற்று பெற்று விட்டதல்லவா, அதனால் அது வந்து வினை முற்று. ஏன் இதை வினை முற்றுன்னு சொல்கிறாங்கன்னா படித்தான் அப்படிங்கிறது ஒரு வினை. ஸோ அந்த வினையை வந்து அவன் படித்து முடிச்சிட்டான் அப்படிங்கிறனால அது வினை முற்றாக வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஞ்சி நிற்கும் சொல். ஸோ நம்ம வந்து ஒரு கான்செப்டை வந்து புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம பேராகிராஃப் பேராகிராஃபாக படிக்கிறத விட மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம படித்தாலே போதுமானது. ஸோ எச்சம்னா எஞ்சி நிற்கக்கூடிய சொல் தான் எச்சம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எச்சம்னா என்ன, எஞ்சி நிற்கக்கூடிய சொல். அதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பெயரெச்சமாக இருக்கும், இல்லைன்னா வினையெச்சமாக இருக்கும். ஸோ பெயரெச்சம்னா சொன்னால் படித்த ஆன் முடியும். அப்போ நான் படித்தேன்னு சொல்லும்போது தாள தானே முடிஞ்சிருக்கு, என்ன ஆள முடியல அப்படின்னா அதை பிரிக்கணும். அப்போ தா அப்படிங்கிற அந்த எழுத்தை பிரிக்கும் பொழுது இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரியும். அப்போ ஆ முடியுது, அப்போ அதனால் பெயரெச்சம். இதுவே தூ வந்து படிச்சிங்க அப்படின்னா இத்து கூட்டல் ஊ, அப்போ ஊ ஈர முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம். ஸோ இது வந்து பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம் அப்படின்னா கடைசியில் வந்து ஒரு பெயரை கொண்டு முடியும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொல் வந்து என்னம்மா எச்சமாக நிற்கும். அதாவது பெயரெச்சம் அப்படின்னா பெயரெச்சம் அப்படின்னு என்ன சொன்ன, ஆள முடியும், ஆனால் கடைசியில் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்திருக்கும். அந்த பெயரை கொண்டு முடிந்தாலும் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை என்னவா இருக்குமாமா, எஞ்சி நிற்கும். ஸோ படித்த மாணவன் தான் சொல்லியிருக்காங்க, படித்தான் அப்படின்னு சொல்லலை, இல்லை அவன் வந்து படித்தவன் அப்படின்னு சொல்லலை. ஸோ படித்த மாணவன். ஸோ அவன் படிச்சுட்டானா இல்லை படிக்கிட்டு படிச்சுட்டு இருக்கானா இல்லை படிக்க போகிறானா அப்படின்னு தெரியாமல் படித்த மாணவன் அப்படின்னு இருக்கனால இது வந்து ஒரு பெயரெச்சம். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள், படித்த பள்ளி அப்படின்னு இருக்குது. ஸோ இதுலேயும் தாள முடிஞ்சிருக்கு. பள்ளி அப்படிங்கிறது ஒரு இடத்து ஒரு இடத்தை வந்து குறிக்கின்றது, அதனால் படித்த அப்படிங்கிறது பெயரெச்சம். ஸோ இது ரெண்டு எக்ஸாம்பிளாக இருக்குது. இதே மாதிரி.